சென்னை ராய்பேட்டையில் உள்ள சத்தியமூர்த்தி பவனில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை செய்தியாளர்களை சந்திக்கிறார் நேரில் பார்க்கலாம் என்னன்னா அவங்க தான் என்ன சிக்கலிலேயே வாழ்ந்து கொண்டு சிக்கல் சிக்கல் தான் சொல்லுவாங்க பாத்தியா என்ன சொன்னார் ஆரம்பத்தில் கரூர் சம்பவத்தை பத்தி நீங்க என்ன சொல்றீங்கன்னு கேக்குறாங்க என்ன சொன்னார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விசாரிச்சிட்டு இருக்காங்க உண்மை வெளியே வரும் எல்லாம் சொன்னாரா இல்லையா அதுக்கப்புறம் என்ன பண்ணாரு பாத்தியா தாவே காக்குடி பறகுது பந்துருச்சு காலம் கணஞ்சு போச்சு பழனழுவி பாலில் விழுந்து போச்சு எல்லாம் சொன்னாரா இல்லையா இப்ப என்ன சொல்றாரு ஊழல்வாதி நீங்க திரைப்படத்தில் இவ்வளவு ஊழல் பண்ணியிருக்கீங்க இருக்கீங்க நீதிமன்றமே சொல்லிருச்சு ஒரு மனிதனுக்கு எத்தனை வாய் இருக்கும் எத்தனை முகம் இருக்கும் நாங்க அப்படிலாம் பேச மாட்டோம் எங்க கூட்டணி இன்டாக்டா இருக்கு பேச்சுவார்த்தை எங்களுடைய அகில இந்திய தலைமை இவங்களும் பேசிட்டு இருக்காங்க ஒரு நல்ல முடிவு ஏற்படும் காலதாமதம் ஆகுது எங்களுடைய தோழர்கள் தலைவருடைய கருத்தை புதுடெல்ல உங்களை மாதிரி தொலைக்காட்சி தோழர்கள் கேட்கும் போது சொன்னோம் நீண்ட நெடிய நாட்கள் தேவைப்படுது ஏன்னா ஒரு ஒரு சாதாரண சக்தியா ஜனநாயக சக்தினா நம்ம அவளை ஈஸியா வந்து எளிதா எதிர்கொள்ளலாம் இது உண்மையே இல்லாத ஒரு சக்தி என்ன பேச போதுன்னு தெரியாது உண்மைக்கு புறம்பா பேசும் ஒசாக்கு போனா தெரியுமா ஒரிசாவுடைய கஜனா சாவி ஒரு கிட்ட இருக்குன்னு பேசுவார் பீகாருக்கு போனா பீகாருடைய தொழிலாளர்கள் தமிழ்நாட்டில் ரெண்டு முகம் மூணாவது முகம் மலேசியாவில் போய் தமிழ்நாடு தான் உலகத்துக்கே முதன்மையானது நான் பாருங்க ஜெய்சங்கருக்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் கொடுத்திருக்க அவர் ஒரு தமிழர் நிர்மலா சீதாராமனுக்கு நிதியமைச்சர் ஒன்பது பட்ஜெட் போட்டாங்க அவர் ஒரு தமிழர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் துணை ஜனாதிபதி அவர் ஒரு தமிழர் முருகன் அவர் ஒரு தமிழர் இதெல்லாம் ஊருக்கு ஏற்ற மாதிரி நாட்டுக்கு ஏற்ற மாதிரி பேச தெரிஞ்சவங்க யாரெல்லாம் எப்படிலாம் வந்து மாழை வளையில சிக்க வைக்கணுமோ அதுல சிக்கி தான் இப்போ அதிமுக எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த தேசத்தை பாதுகாப்பதற்கும் தமிழ்நாட்டு மண்ணை பாதுகாப்பதற்கும் தமிழ்நாடு கலாச்சாரம் கலை பண்பாடு இலக்கிய எல்லாத்தையும் பாதுகாப்பு பெட்டவங்க கூட்டணி எங்களுக்குள்ளேயே பேசி நாங்கள் தீர்த்து கொள்வோம் பிரச்சனை எதுவுமே கிடையாது இதை இவர் சொல்லிட்டாரு அவர் சொல்லிட்டாரு அப்படின்றது பெருசாக்க வேண்டாம் தேங்க்யூ நாங்கள் அது மாதிரி ஆலோசனை இவரோரவர வரனு சொன்னால் நாங்கள் ஆலோசனையே சொல்ல அறவேக்காட்டுத்தனமா யாராவது பேசுறாங்கன்னா நான் பதில் சொல்ல முடியாது அது இது அறவேக்காட்டுத்தனம் தான் சொல்லணும் நான் எங்கெங்க பேசினேன் மதுரையில் திரு ராமதாஸ் அவர்கள் கூட்டணிக்கு வந்தால் ஏற்றுக்கொள்ளீர்களா கேட்டாங்க இதுக்கு பதில் நான் கிடையாதுங்க முதலமைச்சர்கிட்ட போய் கேளுங்க அவர் தான் முடிவு பண்ணுன்னு சொன்னா அதுக்கு மேலே எங்க ஒரு வார்த்தை சொல்லியிருக்கோம் பேசவே இல்லை உடனே ஒரு ஒரே ஒரு தொலைக்காட்சி வந்து அதை திருச்சி இப்போ போடுறாங்க உடனே அதை பார்த்துட்டு ஒருத்தர் கண்டனம் ஒருத்தர் என்ன இது என்ன நியாயம் இருக்கு அதுல அதனால நம்ம வந்து தான் தெரியும் ரைட்ல இருக்காங்க திமுக தலைவர்கள் எல்லாத்தையுமே வந்து அவர்தான் கழகத்துல இருக்காரு தந்தை கிட்ட கழகத்துல இருக்காரு கட்சியில கழகத்துல இருக்காரு தேர்தல் ஆணையத்தலக்கெல்லாம் என்ன நடக்கு போதுன்னு தெரியாது ஏன்னா அதுக்கு மேலே நிறைய கலக்கங்கள்லாம் இருக்குது நாங்கள் எந்த கலக்கமும் இல்லை இந்த மண்ணை நேசிப்பவர்கள் தேசத்தை நேசிப்பவர்கள் இது வந்து ஒரு நாள் என்ன நூற்றி நாற்பது ஆண்டு கால வரலாறு சிறப்புமிக்க கட்சி காங்கிரஸ் பேரியக்கம் அதிகாரத்துக்கு மட்டும் ஏற்படுத்தப்பட்ட கட்சி இல்லை இந்திய தேசத்தை ஒற்றுமையாக எல்லா மக்களுக்குமான தேசமாக இருக்க வேண்டும் என்று ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்திய கட்சி காங்கிரஸ் பேரியம் காங்கிரஸ் பேர் இயக்கத்திற்கு நிறைய வந்து பொறுப்புகளும் மக்களை பாதுகாப்பதற்கான

இந்த பேச்சுவார்த்தை அகில இந்திய தலைமை தான் முடிவெடுக்கும் அகில இந்திய தலைமையும் தமிழ்நாட்டுடைய தலைமையும் பேசி முடிவெடுப்பாங்க எத்தனை முறை சொல்றது

கூட்டணி ஆட்சி பற்றிய முடிவை தலைமை எடுக்கும் என்ற ஒரு கருத்தை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ செய்தியாளர்கள் சந்திப்பில் தெரிவித்திருக்கிறார் கூடுதல் விவரங்களை பின்னர் வரும் செய்திகளில் பார்க்கலாம் தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறது தமிழ்நாட்டுக்கு வராது அது காங்கிரஸ் தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு இப்ப ரெண்டு விஷயம் புரிஞ்சுக்கணாங்க எங்கள் கட்சிக்கு ஒரு கருத்து ஒவ்வொரு கட்சிக்கு ஒரு கருத்து எங்கள் கட்சி தலைவர்கள் அவருடைய கருத்தை சொல்கிறாங்க மாண்பு முதலமைச்சர் அவருடைய கருத்தையும் கட்சியுடைய கருத்தையும் தமிழ்நாட்டில் என்ன நாட்டு நடப்பு பத்தியும் சொல்லியிருக்காரு இது எல்லோரையும் சேர்ந்து உக்காஞ்சி பேசி எங்கள் அகில இந்திய தலைவர்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் ஒரு நல்ல முடிவு எடுப்பாங்க இதில் வந்து அவர் எப்படி சொல்லிட்டாரு இவர் எப்படி சொல்லிட்டாரு இதனால் வந்து கூட்டணிக்குள்ள ஒரு பிணக்கு இருக்கமா பிரச்சனை இருக்கமா விரிசல் வரமா அப்படின்னு நிறைய பேர் இதை இருக்காங்க அதுமாரி எதுவும் வர்றதுக்கு வாய்ப்பில்லை ஒருபோதும் பாரதிய ஜனதா கட்சியும் அதனுடைய அங்கமாக இருக்கின்ற அதிமுகவில் தமிழ்நாட்டு மக்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டார்கள் தமிழ்நாட்டு நலனை தமிழ்நாட்டு உரிமைகளை விட்டு கொடுத்தவர்கள் வார்த்தை கொடுத்தவர்கள் தமிழ்நாட்டு மக்களை முதுகில் குத்தியவர்கள் தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றியவர்கள் இப்போ இந்த நிதிநிலை அறிக்கை ஒன்றிய அரசு நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது ஒரு வாரத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு அறிவிப்பு கிடையாது இதை யார் கேட்கணும் இப்போ நாங்கள் நாளைக்கு ஆர்ப்பாட்டம் பண்ண போகிறோம் இந்தியா கூட்டணி சார்பை மதச்சார்பன்ற கூட்டணி சார்பா தொழிற்சங்கங்கள் எல்லோரும் சேர்ந்து காலை ஒரு ஆர்ப்பாட்டம் மாலை ஒரு ஆர்ப்பாட்டம் வச்சுருக்கோம் ஏன் அதிமுக வாயை திறக்கல இதெல்லாம் யாரும் கேட்க மாட்றாங்களே தமிழ்நாட்டு நலனில் அக்கறை இல்லாதவரை நீங்கள் எப்படி மக்களை போய் பார்க்க போறீங்க எப்படி தேர்தலை சந்திக்க போகிறீங்க தமிழ்நாட்டு மக்கள் அவ்வளோ விபரம் இல்லாதவங்களா தமிழ்நாட்டு மக்களுக்கு எதுவும் செய்ய மாட்டீங்க திட்டங்கள் தீட்ட மாட்டீங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிரான சிந்தனையில் உள்ளவங்களுக்கு எப்படி வாக்களிப்பாங்க அதனால் இது வந்து இந்த தேர்தலை சந்திப்பது அரசியல் கட்சிகள் என்பதை விட தமிழ்நாட்டை தமிழ் மண்ணை பாதுகாக்கும் கூட்டணி எங்களுடைய கூட்டணி தமிழ்நாடும் மதவாத சக்திகளும் தான் மோத போது தலைமை பேசுவாங்க ரெண்டு பேரும் பேசுவாங்க அதுல ஒண்ணு பிரச்சனையே கிடையாது

எல்லோருக்கும் பேச்சு உரிமை இருக்கு எழுத்து உரிமை இருக்கு கருத்துரிமை அவங்கவங்க கருத்து அவங்க சொல்றாங்க ஆனா முடிவு பண்ண வேண்டியவங்க யாரு தமிழ்நாட்டு தலைமையும் தேசிய தலைமையும் முடிவு பண்ண போது எங்க அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைமையும் இங்க இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் முதலமைச்சர் அந்த தளபதியை சேர்ந்து ஒரு நல்ல முடிவு எடுப்பாங்க இதனால உடனே ஆ சொல்லிட்டாரு சொல்லிட்டாரு இப்படியா இடது பக்கமா வலது பக்கமா பின்புறமா எப்படி இதெல்லாம் இந்த ஸ்பெகுலேஷன்லாம் தயவு செய்து மீடியாவில் உருவாக்காதீங்க இது தமிழ்நாட்டு மண்ணை காப்பதற்கான தேர்தல் ஏன்னா அஇஅதிமுகவும் பாஜகவும் தொடர்ந்து பேசி வர விஷயம் என்ன அப்படின்னா இந்தியா பிளாக் கூட்டணியில் காங்கிரஸ் திமுக கூட்டணியானது ஒரு பிளவுல தான் இருக்கு இன்னும் அவங்க முடிவுக்கு வரல ஏன்னா அது அது என்னன்னா அவங்க பார்வை என்னன்னா பாஜகவுடைய பார்வை பிளவுபடுத்தியே பயக்கப்பட்டவர்கள் பிளவுபடுத்தியே பழக்கப்பட்டவர்கள் பிளவு பிளவு தான் சொல்லுவாங்க சிக்கலிலேயே வாழ்ந்து கொண்டு சிக்கல் சிக்கல் தான் சொல்லுவாங்க பாத்தியா என்ன சொன்னார் ஆரம்பத்தில் திமுக காங்கிரஸ் இடையிலான கூட்டணியில் விரிசல் கிடையாது என்றும் தங்களுக்குள் இருக்கக்கூடிய விஷயங்களை தாங்களே பேசி தீர்த்துக் கொள்வோம் என்றும் செல்வ பெருந்தகை குறிப்பிட்டிருக்கிறார் மிக முக்கியமாக கூட்டணி ஆட்சி என்பது குறித்த முடிவை காங்கிரஸ் தலைமை எடுக்கும் என்ற ஒரு கருத்தையும் மீண்டும் தெளிவுபடுத்தி